வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. என்னையே நான் அறியேன் என்ற நாவலின் பத்தாவது அங்கத்துடன் நான் இன்று இணைந்து கொள்கின்றேன். இதற்கு முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இதன் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே அதற்குரிய அனைத்து லிங்க் தொடர்புகளும் நான் தந்திருக்கின்றேன். அவற்றை ஒவ்வொன்றாக அழுத்தி நீங்கள் கண்டுகொள்ளலாம். இல்லை என்றால் என்னுடைய பிளேலிஸ்டில் என்னையே நான் அறியேன் என்று நீங்கள் எழுதினால் அதில் வருகின்ற எல்லாவற்றையும் நீங்கள் கேட்கக்கூடியதாக முதலிருந்து இருக்கும். இப்போது இன்று பத்தாவது அங்கத்துடன் இணைந்து கொள்கின்றேன். வேண்டாம் என்று நான் ஒதுக்கினாலும் என் வழியிலேயே நுழைகின்றீர்கள். என் நண்பர்களுடன் நீங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் என்ன? நல்லவரென்று நாமம் போட போகின்றீர்களா? எல்லோருக்கும் உங்கள் நாடகம் தெரியும். தெரியாதென்று மட்டும் நினைச்சு விடாதீர்கள். என்னுடைய புத்தகத்தை எடுத்து எனது நண்பர்களுடன் கதைக்க உங்களுக்கு என்ன துணிவு இருக்கும்? இது உங்களுக்கு நாகரிகமா படுறதா? உங்களுடைய தொடர்பு தான் வேண்டாம் என்று இந்த மன ஆறுதலுக்கு சிலரோடு கதைக்கிறேன். அது கூட உங்களுக்கு பிடிக்க இல்லையா? ரகசியமாக கரண் செய்த காரியத்தில் ஆத்திரமடைந்த வரதேவி வார்த்தைகளினால் சுடுநீர் ஊற்றினாள். மனம் வெந்த கரணும், வரா, உன்னோட நல்லா எல்லோரும் பார்த்து பெருமைப்படும்படியாக வாழ வேண்டும் என்றுதானே உன்னை இலங்கையிலிருந்து கௌரவமாக கூப்பிட்டேன். இப்போது ஏதேதோ எல்லாம் நடந்துவிட்டது. அதற்காக நான் முழுதாக கெட்டவன் என்றே கணக்கெடுத்து விட்டாயா? போதும் போதும், நிறுத்துங்கள். உங்களுடைய கதைகள் எல்லாம் கேட்டுத்தான் இன்று இல்லாதவள் என்று பட்டம் சுமந்து வாழுகிறேன். மற்றவர்கள் பார்த்து பெருமைப்படும்படியாக வாழ வேண்டிய அவசியம் என்ன வந்துவிட்டது? நாம் நமக்காக வாழ வேண்டும். மற்றவர்களுக்காக வாழப்போய்த்தான் உங்களுடைய வாழ்வு இப்படி போனது. என்னை ஏன் இங்கே வரச் சொன்னீர்கள்? வந்ததால் தான் எனக்கும் இந்த நிலைமை. இப்போது என் நிம்மதிக்கு பேசுகிறவர்களையும் குழப்பத் தொடங்கிவிட்டீர்கள். தன் பக்க பார்வையை கரண் பக்கமாக விரித்துரைத்தாள் வரதேவி. எதைத்தான் தான் செய்தாலும் அதில் எந்த திருப்தியும் கிடைக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்த கரண், சரி விடு, நீ உண்ட எண்ணப்படி நட, நான் உன் குறுக்கே வரல. நான் எப்போ உனக்கு நல்லவனாக தெரிகிறனோ அப்ப என்னோட மனத்தை அறிந்து சந்தோஷமாக என்னோட வாழ். இல்லையென்றால் நான் உன்னை விட்டுட்டு போனா பிறகு என்னை பற்றி யோசித்துப்பார். அப்ப என்ன நினைச்சு நிச்சயமாக கண்ணீர் விடுவாய்ப்பார். இதுக்கு மேல் நான் எதுவும் சொல்லவில்லை என்று வரதேவி அன்புக்காய் ஏங்கிய கரண் சொற்கணையால் அரித்து பீத்த மனத்துடன் புறப்பட்டான். வரதேவி அதில் எவ்வித தாக்கமும் இன்றி விலகினாள். சில வேளை வீட்டில், சில வேளை எங்கெங்கேயோ எங்கே அவன் என்று அவள் என்றுமே எதிர்பார்த்து காத்திருப்பதில்லை. வாழ்க்கை அழைத்து கொண்டு செல்லும் வழியில் வரதேவியும் கரனும் போகத் துணிந்தார்கள். இவ்விரண்டு முரண்பட்ட மனங்களுக்கிடையே மகனாய் வரனின் வயது நிற்காது வளர்ந்தது. வாழ்வும் தொடர்ந்தது. பாடசாலை காலங்களும் நகர்ந்தன. தாயும் தந்தையும் போட்டி போட்டு தன் மகனுக்கு பாசத்தை வழங்கினார்கள். தம்முடைய பூசல் தம் மகனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதில் இருவரும் கவனம் எடுத்தனர். ஆயினும் அவர்களை மீறி நடக்கும் போராட்டத்திற்கு அவர்களால் தடை விதிக்க முடியவில்லை. தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டான், தேவை அவதானம் என்று இருந்தாலும் தேவை தேவைப்படும் போது அவர்கள் விட்ட பிழை சரியான முறையான கல்வியை வரனுக்கு கொடுக்க தவறியது. ஆனாலும் வரனோ சோர்ந்து விடவில்லை, தொடர்ந்து கற்றான். வீட்டின் வாசல் அழைப்பு மணி அடித்த ஓசை கேட்டு யாரது, யாராக இருக்கும் என்னும் கேள்வியுடன் கதவை திறந்தாள் வரதேவி. பொதுவாகவே ஜெர்மனியில் முன்னறிவித்தல் இன்றி விருந்தினர்கள் வருவது கிடையாது. வேலை, பிள்ளைகளின் கலை வகுப்புகள், மருத்துவரிடம் அலுவல் அல்லது ஏதாவது விழா, இப்படி வீட்டை வெறுமையாக்கிவிட்டு கிளம்பி விடுவார்கள். இந்த காரணத்தினால் வீட்டிற்கு வரும் விருந்தாளிகள் முன்னமே செல்கின்ற வீட்டிற்கு முன்னறிவித்தல் கொடுப்பது வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்று முன்னறிவித்தல் இன்றி வருவது யாராக இருக்கும் என்ற எண்ண ஓட்டத்துடன் வாசல் கதவின் சங்கிலியை மாட்டிவிட்டு கதவை திறந்தாள் வரதேவி. இப்போதெல்லாம் அவள் மனித உருவில் நடமாடிய மிருகம் ஒன்று தன்னை சூறையாட துடித்த சம்பவத்தின் பின் வாசல் கதவு திறப்பதில் கொஞ்சம் கவனம் எடுப்பது வழக்கம். கதவில் பூட்டியிருக்கும் ரகசிய கண்ணாடியினூடாக வருவது யாரென டொம் அண்ட் ஜெரியில் வருகின்ற எலியைப் போல நோக்கினாள். வேறு யாரும் இல்ல, கீதாவேதான். கீதாவின் இரு பிள்ளைகளும் கூடவே வர சந்தோஷம் மிகுதியுடன் கதவை திறந்தாள். என்ன கீதா, ஒன்றுமே சொல்லிக் கொள்ளாமல் திடீரென்று வருகின்றீர்கள்? வாருங்கள் வாருங்கள் என்று அன்போக அழைத்தாள். சும்மாதானக்கா, கடைக்கு வந்த நாங்கள் ஒரு தடவை உங்களையும் பார்த்துட்டு போவோம் என்று பிள்ளைகள் சொன்னார்கள், அதுதான் இந்த திடீர் பிரவேசம் என்று கூறியபடி உள்ளே வந்தார்கள். எப்படி ஆண்டி இருக்கிறீர்கள்? நான் நல்லாத்தான் இருக்கிறேன், நீங்கள் எப்படி? ஆண்டியை பார்க்க எண்ணம் வந்துட்டுதா? நீங்கள் வந்தது நல்லது, சந்தோஷமா இருக்குது. வரன் அறைக்குள்ளே இருக்கிறார், போய் பாருங்கள் என்று வரதேவி தனியே இருக்கும் தன் மகனிடம் பேச கீதாவின் பிள்ளைகளை அனுப்பிவிட்டாள். பிள்ளைகள் இருவரும் வரன் அறையினுள் சென்றுவிட பெரியவர்கள் இருவரும் வரவேற்பறையினுள் அமர்ந்தனர். தேநீர் தயாரித்து எல்லோருக்கும் பரிமாறிய வரதேவியிடம் அவள் உடல்நிலை பற்றி கீதா வினவினாள். எப்படி இருக்கிறீங்களாக்கா? ஆ, ஏதோ இருக்கிறேன். ஏனக்கா இப்படி சொல்றீங்க? உண்மையைத்தானே சொல்ல வேணும் கீதா.
அண்ணா எங்கே போயிட்டார் அக்கா? எனக்கு என்ன தெரியும் கீதா, அவர் எங்கே போறார், என்ன செய்யறார், இதெல்லாம் யார் கேட்க போறாங்க? என்னுடைய தலைவிதி இதுதான் என்று இப்படி வாழுகிறேன். மாரி காலத்து மரங்களைப் போலத்தான் என்ற வாழ்வும் அடங்கி இருக்குது. அவைகளுக்கும் உயிர் இருக்கு, உடல் இருக்கு, உணர்வுகள் எல்லாம் உதறி தள்ளிவிட்டு பட்டமரமாய் நிற்குதுகள். நல்ல காலம் எப்போ வரும்? நாம் எப்போது இலைகள் விட்டு துளிர்த்து மீண்டும் குதூகலமாக இருப்போம் என்று எதிர்பார்த்து நிற்குதுகள். நானும் அப்படித்தான். சொல்லப்போனால் நானும் பட்டமரம்தான். நானும் எனக்கு எப்போ நல்ல காலம் வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். இப்படி சொல்லாதீங்க அக்கா. எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை? இவர்தான் நூறு வீதம் நிம்மதியாக வாழுகின்றார்கள். எல்லாரும் தங்கள் பிரச்சனையை மூடி மறைத்து தம்பதிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறவர்கள் கண்களுக்கு அவரவர் பிரச்சனைகள் தெரிவதில்லை. பனி மூடிய நிலமாய் வாழுகின்றார்கள். புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் அதிகமானவர்கள் நிலைமைகள் இதுதான். என்ன உங்கள் நிலைமை வெளியுலகத்துக்கு தெரியுது, அதுதான். என்னால் எதையும் மூடி மறைத்து வாழ முடியாது கீதா. ஏன்? அவரவர் உண்மை முகம் வெளியில் நிச்சயமாக தெரிய வேண்டும். பிறருக்கு எனது வாழ்க்கை பாடமாக அமைய வேண்டும். வெளிநாடு என்றவுடன் சொர்க்கம் என்று பறந்தடித்து பெண்ணை கட்டி கொடுக்கின்ற பெற்றோர்களுக்கு இந்த வாழ்க்கை புரிய வேண்டும். ஏனக்கா இலங்கையில் இப்படி பிரச்சனைகள் குடும்பங்களில் இல்லையா? அங்கேயும் இப்படியான பிரச்சனைகள். எத்தனையோ பெண்கள் கண்ணீர் உப்பு கரைத்த கண்ணங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக கீதா. ஆனால் அங்கு உறவாட உற்றார் உறவினர்கள் சூழ இருக்கின்றார்கள். தம்முடைய துயரத்தை மாற்றவும் மறைக்கவும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆனால் இங்கு என்னுடைய நிலைமை தனிமை, தனிமை, தனிமை. இங்கும் உண்டு அக்கா. ஆனால் அதற்கும் நான் தான் மனம் வைக்க வேணும். தனிமையை விரட்ட வழிமுறைகளை தேட வேண்டும். இந்த நாட்டவர்கள் எத்தனையோ பேர் இப்படி வாழுகிறார்கள். ஆனால் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை சுகமாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். தெரியும். ஆனால் எங்களுக்கு மொழி பிரச்சனை இருக்கிறது அல்லவா? அதனால இப்படியான இடங்களுக்கு போவதற்கு கஷ்டமா இருக்கிறது. கரணண்ணா வீட்டுக்கு வந்திருந்தார். ம் பாவம் அக்கா, ஆண்கள் அழுது நான் பார்த்ததே இல்லை. நேற்று எங்கட வீட்டை வந்தார். தண்ட கவலையை சொல்லி சொல்லி தேம்பி அழுதார். எல்லாம் நடிப்பு. என்ன எப்படியெல்லாம் படுத்தினார். நினைச்சு நினைச்சு ரத்தமெல்லாம் கூட தண்ணீராய் கொட்டட்டும். என் கவலையெல்லாம் எப்படி ரத்த வாந்தியாய் வந்ததோ அப்படியே வரட்டும். நான் பட்ட வேதனையை ஒரு சிறிதளவாவது அவர் படக்கூடாதா? அப்படி சொல்லக்கூடாதக்கா. அவரின் போதாத காலம் பொல்லாத பாடுபடுத்தி விட்டது. இப்போது திருந்தி வாழ நினைக்கிறார். இது மனுஷ இயல்பு தானே அக்கா. ஒன்று செய்து பார்த்து பிழையை திருத்தும் ட்ரையல் அண்ட் எரர், இதைத்தான் பிழைவிட்டு திருந்தும் இயல்புடையது என்று கார்ல் பொப்பர் என்பவர் the growth of scientific knowledge என்ற நூலிலே எழுதியிருக்கிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற அவர் எடுத்த எத்தனம் பிழையானது என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார். இப்போது திருந்தி வாழ நினைக்கிறார். அவர் எவ்வளவோ பேருக்கு நன்மைகள் செய்திருக்கிறார். ஆனால் அவர் செய்த சில காரியங்கள் அவரை பெரிய குடிகாரனாக்கி இந்த நிலைக்கு கொண்டு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இது அவருக்கு போதும். நீங்கள் ஏன் இப்படி நினைக்கக்கூடாது? சட்ட ரீதியற்ற முறையிலே ஒரு காரியம் செய்வது பிழை என்று தெரிந்தவர்கள் ஏன் இவரிடம் இந்த உதவியை கேட்க வேண்டும்? கீதா. அவர்களை பழி சொல்லாதீர்கள் கீதா, இவருக்கு இங்கே மதி போனது. உதவி என்று ஒருவர் கேட்கின்ற போது எப்படி மறுப்பது என்று நினைத்திருப்பார். தனக்கும் வரும் கெடுதியை கூட நினைக்காது விட்டிருப்பார் என்றாள் கீதா. ஓ, ஒரு பிழையா? எத்தனை பிழை செய்திருக்கிறார்! எல்லாரையும் ஏமாத்தலாம், கடவுளை ஏமாத்த முடியுமா? பிழை செய்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்றாள் வரதேவி. நீங்கள் தாலி கட்டிய மனைவி, நீங்களே அவரை தண்டிக்கலாமா? கீதா, என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் வாழ்க்கையை படிக்க வேண்டும். மற்றவர்களின் மனதை நோகடிச்சு வாழ்ந்தால் அது எந்த வகையிலும் அவர்களை பாதிக்கும். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, மனிதர்கள் சாபம் யாரையுமே விட்டு வைக்காது. தொடர்ந்து வந்து நச்சுப்பாம்பு போல தீண்டிவிடும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. சரி சரி, நடந்தது நடந்து விட்டது. இனிமேல் எதுவும் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறகு அவரின் கண்ணீருக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆறுதலுக்கு யாரிடம் அவர் போவார்? அவர் சரியாக மனம் உடைந்து போயிட்டார் அக்கா. அவருக்கு எந்த மருந்தும் பலன் அளிக்காது. உங்கள் அன்பு ஒன்றுதான் அவருக்கு மா மருந்து. ஓகே கீதா, முயற்சிக்கிறேன். எனது நிலைமையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். என்னால் பழைய மாதிரி அவருடன் பழக முடியவில்லை. அவர் நெருங்குகின்ற போது நடந்த கசப்பான நிகழ்வுகள் வந்து என்னை குழப்புகின்றன. நான் இலங்கையில் இருக்கும் போது அவர் வெகு தூரத்தில் இங்கு இருந்தார். ஆனால் அவர் என் பக்கத்திலே இருப்பது போலவே தான் நான் உணர்வேன். அவர் மூச்சுக்காற்று என் மேல் படுவது போல உணர்வு எனக்கு ஏற்படும். ஆனால் இப்போது பக்கத்தில் இருக்கிறார். எங்கேயோ தூரத்தில் இருப்பது போன்ற உணர்வு எனக்கு ஏற்படுகின்றது. நெருங்கி வருகின்ற போது எனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருவது போல என்ற மனம் சொல்கிறது. என்னென்று தெரியல. என்னுடைய மனம் அவரை ஏற்றுக்கொள்வதில்லை. சில வேளை பிழை என்று உணர்கிறேன்.
ஆனால் என்னால் முடியவில்லை கீதா, என்னால் முடியவில்லை. இந்த வேதனையே என்னை கொன்றுவிடும் போல இருக்கிறது. நான் உண்மையில் அவரை மனதார நேசித்தேன், என் உயிராக கருதினேன். இப்போது நடந்தவைகள் எல்லாம் பூதாகரமாக எனக்குள் அடிக்கடி விரிகின்றன. ஆண்டவனே, என் உயிரை எடுத்துவிடு என்று எத்தனை முறை வேண்டி கேட்டேன் தெரியுமா? மனச்சாட்சியை கொன்று என்னால் வாழ முடியவில்லை. ஆனால் அவரை நான் ஏற்றுக்கொள்வேன், நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். அதற்கு காலம் இருக்கிறது. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மடை திறந்து வந்த கண்ணீர் வெள்ளம் கன்னம் நனைத்து வடிந்து நெஞ்சு பகுதி சென்றடைந்து மனத்தை ஈரமாக்கியது. அடிக்கடி சிந்திய மூக்கு நீர் நாசியை புண்ணாக்கியது. சிரித்தாலும் அழுதாலும் உடலானது கண்ணீர் தானமே செய்கிறது. விக்கித்து நின்ற வரதேவிக்கு கீதா வார்த்தையொத்தனம் போட்டாள். அழாதீங்கக்கா, நான் தான் உங்களை குழப்பி போட்டேன். பரவாயில்லை கீதா, உங்களுடன் கதைத்தது மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது. மனசுக்குள்ளே வெம்பி வெம்பி வடிப்பதை விட மற்றவருடன் பகிர்ந்து கொள்வது கவலையை கொஞ்சம் குறைக்கும் இல்லையா? அக்கா, காலம் எல்லாத்துக்கும் பதில் வைத்திருக்கிறது. அப்போது சூறாவளி அடித்த உங்களுடைய வாழ்வில் இனி வரும் காலங்களில் தென்றல் காற்று வீசும். பொறுத்து கொள்ளுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களுக்கு மட்டும் இந்த சோதனை இல்லை, இங்குள்ள அனைவருக்கும் இருக்கிறது. அதை மனதில் நினைத்து நிம்மதி அடையுங்கள். நான் வீட்டை போய் தொலைபேசி எடுக்கிறேன். திரும்பவும் இது பற்றி பேசி உங்கள் மனதை நோகடிக்க மாட்டேன். நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் இருவரையும் சந்தோஷமாக பார்க்கும் காலம் விரைவிலே வரும். இப்போது நான் போயிட்டு வாரேன். பிள்ளைகளுடன் விடைபெற்றாள் கீதா. வரதேவியின் சிந்தனைக்கு தைலம் போட்டுவிட்டாள். நல்ல சில எண்ணங்கள் ஏற்றிவிட்டாள். தொடர இருக்கின்ற பாதைக்கு வெளிச்சமிட்டாள். பிரயாணம் செய்யும் வாகனத்தின் சாரதியை மீறி பயணம் செய்ய முடியுமா? பலரை ஏமாற்றலாம், ஆண்டவன் கண்களை கட்ட முடியுமா? கரண் வாழ்வில் காலம் கிறுக்கும் மாற்றங்கள் மெல்ல மெல்ல கனமானதாகவே அமைந்திருந்தன. காத்திருக்கும் வாழ்வில் காலம் தந்த பரிசை யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயமாகிறது. கரண் கால் விரலில் கருப்பாய் ஒரு புள்ளி அதிசயமாய் தோன்றியது. மெல்ல மெல்ல கால்விரல் நிறம் மாறத் தொடங்கியது. உருக்குலையும் நிலை கண்ட வைத்தியர்கள் இவ்விரலை பாதத்திலிருந்து அகற்றிவிட்டனர். உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்க அது பெரிய வியாதியாகி விடுகிறது. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் விஷமே.
கொழுத்த பிள்ளை அழகு என்பதற்காக பிள்ளைக்கு கொழுப்பை உண்ண கொடுக்க முடியுமா? சர்க்கரை வியாதி கரனுக்கு முன்னமே சொல்லிக் கொள்ளாமல் உடலில் சப்பாணி கட்டிக்கொண்டு அமர்ந்ததனால் அவனுடைய கால் விரல்கள் ஓர் விரல் ஈர்விரல் என தொடர்ந்து அனைத்து விரல்களும் பாதிக்கப்பட்டன. இதனால் கால் விரல்கள் அனைத்தும் பாதத்திலிருந்து விடைபெற வேண்டியது அவசியமானது. இதன் தாக்கத்தால் முழங்காலின் கீழ்ப்பகுதியும் பழுதடைந்த நிலை கண்ட வைத்தியர்கள் முழங்காலின் கீழுள்ள பகுதியை அகற்றிவிட்டார்கள். ஒற்றை காலில் வாழ்வை கழிக்க வேண்டிய தண்டனை கிடைக்க பெற்று தடுமாறிவிட்டான் கரண். இதை விதி என்பதா, இல்லை வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதா? ஒரு மனிதன் செய்யும் தவறுகள் தண்டிக்கப்படும் வேளையில் அவன் ஆற்றிய புண்ணியங்கள் புதுப்பொலிவு பெற்று துணை தர துடித்துக் கொண்டு ஓடி வரும். இந்த வகையிலே ஒற்றை கால் இழந்த கரனுக்கு ஒரு தடியாய் யாரிருப்பார்? தாடியின் மகத்துவம் கரண் வாழ்வில் தலை நிமிர்ந்து நின்றது. தமிழர் கலாசாரம் என்றும் அழிந்துவிட மாட்டாது என வரதேவியின் வரதேவியின் பணிவிடை ஆணித்தரமாக காட்டியது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், நடக்கப் போவது நல்லதாகட்டும் என தன் அணைப்பில் மட்டுமே எதிர்காலத்தை கழிக்கவிருக்கின்ற கணவனை பராமரிக்கின்ற பாரிய பொறுப்பை தலைமேல் கொண்டாள். ஆயினும் அன்பு வார்த்தை பரிமாற்றம் இருவரிடமும் இருக்கவில்லை. ஒரு தாதி போல் தாங்கினாள். உலகம் உருண்டையானது, எங்கு சுற்றியும் திரும்பவும் அந்த இடத்திற்கே வந்தேயாக வேண்டும். மருத்துவமனை கரனுக்கு நல்ல பல பாடங்களை கற்றுத்தந்தது. சிந்தித்து சிந்தித்து தனக்குத்தானே பட்டை தீட்டி தன் வாழ்வை பொலிவாக்கினான். தன் எதிர்கால வாழ்வை தன் மனையாள் கையிலே தங்கியிருக்கின்ற பேருண்மை புரிந்து கொண்டான். பெட்டி பாம்பாய் அடங்கி கிடக்கின்ற கணவனின் தேவைகளை தெரிந்து புரிந்து தீர்த்து வைத்த வரதேவி வாழ்வை மாற்றியமைக்கும் காலத்தை எண்ணி பார்த்தாள். தனக்குள்ளே ஒரு சிரிப்பு. இது ஒரு அலட்சிய சிரிப்பு இல்லை, வாழ்ந்து பார்த்த வாழ்விஞான சிரிப்பா? தனக்கு முன் ஓர் எல்லை போட்டாள். அவசியம் கருதி உதவினாள். ஆழமாக அவன் விடயங்களில் தலையிடாது இருந்தாள். கரண் தனக்குள்ளே தான் செய்வது அனைத்தும் சரி என்று நினைக்கும் புத்தியுள்ளவன். அதனால் வரதேவி அவன் செய்கைகளை மாற்ற முடியாது என்பதை மனத்துள் நினைத்து விட்டாள். நடப்பதை ஏற்று நடந்தாள். அருகே கரண் அமர்ந்திருக்க அவன் ஒரு காலாய் நடக்கும் கைத்தடி தடுமாறி கீழே விழுகிறது. கைத்தடியை எடுப்பதற்காக குனிந்தவன் கீழே சரிந்தான். ஓடி வந்து அவனை வரதேவி கைத்தாங்களாக பிடித்தாள். என்ன விடுவரா, என்ன விடு. விழுந்து எழுந்த நிலை எனக்கு போதும். என்னை நானே கவனித்துக் கொள்ளுகின்ற தைரியத்தை வளர்த்துக் கொள்வேன்.
உனக்கு நான் செய்த பாவங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு காலில் என்னை நடக்கச் செய்திருக்கிறது. வெட்டப்பட்ட கால் என் செருக்குகளை வெட்டிவிட்டது. துணையான கைத்தடி நான் செய்த புண்ணியங்களை நினைவுறுத்துகிறது. என்னோடு கிடந்து உன் வாழ்வு வீணாக தேவையில்லை என்று அருள் பெற்ற மகான் போல் மனம் நெகிழ்ந்த வார்த்தைகளை விதைத்தான். இவை வரதேவி மனதில் நல்லெண்ணத்தை வளர்க்க வேண்டும் என்பதே அவன் எண்ணமாகியது. முடியுமென்றால் எழும்புங்கள், நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரி இல்லை. யாராக இருந்தாலும் என் கரம் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் உதவிக்கு ஓடி வரும். உங்கள் வலி உங்களுக்குத்தான் தெரியும். உங்கள் வலியை நான் தாங்க வேண்டிய அவசியமில்லை. எதிலுமே பிடிப்பில்லாதவள் போல் பேசிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். தொலைக்காட்சியிலே யேசுதாஸ் பாடிய ஒரு தெய்வ வீணையே நீ பேசினால் என்ன, ஒரு தேவகானமே நீ பாடினால் என்ன, நான் அழைத்த குரல் கேட்குமா, உன் அமுதவெளி பார்க்குமா. திருக்கோயில் தீபம் இரு கண்களாகும், ஒரு பார்வை நீ பார்த்தால் உயிரொன்று வாழும். எனக்கென்று யாருண்டு என் காதல் தேவி, இமைக்காது நீ போனால் எனக்கேது ஆவி. பாடல் கேட்டு தட்டு தடுமாறி தன் கைத்தடி பற்றி மெல்ல எழுந்து நின்ற கரண் விடியலுக்காய் விரையும் மேகம் போல் எண்ணத்தை விரைவாக்கி வெளியே புறப்பட தயாரானான். தன் உயிரின் பாதியாய் கருதிய மனைவி தன்னோடு ஓடும் புளியம் பழமும் போல வாழுகின்ற வாழ்வை நினைத்து வேதனைப்பட்டான். முடியாது என்று வாழ்வில் எதுவுமே இல்லை. முடித்து காட்ட முனையும் போதே மூளையும் எம்முடன் இணைந்து வேகத்தை கூட்டும். வேதனை, நோய் என்று விழுந்துவிட்டால் எழுந்து நிற்கவே மனம் துணையாகாது. நான் இழந்தது என் ஒரு கால் மட்டுமே. அத்துடன் முடிந்து விட்டதா வாழ்க்கை? என் மறுகால் இருகால்களின் வலிமையையும் பெறும். பெட்டி பாம்பாய் பதுங்கி கிடக்க நான் ஒன்றும் சோம்பேறியும் இல்லை, கோழையும் இல்லை. மருத்துவ காப்புறுதி நிறுவனத்துக்கு சென்றான். தன் நிலை உணர்த்தி தனியாய் நடக்க வசதியான வண்டி ஏற்பாடு செய்தான். அவர்கள் உதவியுடன் பிடித்து கொண்டு நடப்பதற்கு நான்கு கால்கள் பூட்டிய வண்டி ஒன்றை பெற்றுக்கொண்டான். ஒற்றை காலால் நடந்து களைத்தால் வண்டியில் இருக்கக்கூடிய வசதி அதில் இருந்தது. இங்கு கண்ணில்லாதவர் கூட வீதியிலே தனியே நடப்பதற்கு ஏற்ற கைத்தடி உண்டு. வீதி தாண்டி நடப்பதற்கும் வீதி விளக்குகளில் ஒளியலை உண்டு. அந்த ஒளியலையை கேட்கின்ற போது சிவப்பு விளக்கு எரிகிறது என்று ஊகித்துக் கொள்வார்கள். அப்போது பாதையை கடப்பார்கள்.
இந்த மனித கண்டுபிடிப்புகள் இருக்கின்றனவே, அவை எது எது மனிதனுக்கு தேவையோ அவற்றை பற்றி ஆழமாக நோக்கி அவை பற்றி சிந்தித்து தேவையை நிவர்த்தி செய்வதற்குரிய கருவிகளை கண்டுபிடித்துவிடும். இதனாலேயே மனித வாழ்க்கை இலகுவாகப்பட்டிருக்கின்றது. இது இருந்தால் நல்லது என்று இன்று நாம் நினைத்தால் சில வருடங்களில் அது பாவனைக்கு வந்துவிடும். இவ்வாறு இத்தனை வசதிகளும் இருக்கின்ற போது எனக்கொரு துணை தேட நான் ஏன் முனைய வேண்டும் என்று நினைத்த கரண் வீட்டில் இருப்பதற்கு விரும்புவதில்லை. முடியுமான பொழுதுகளில் வெளியே சென்று வருவான். தன் சிந்தனையின் மூலம் இறுதியாக ஒரு முடிவு கண்டான். இயற்கை கால்கள் இழந்தவர்கள் தமது சொந்த காலில் நடப்பது போல் நடப்பதற்கு ஜெய்ப்பூரில் தயாராகும் கால்களை தெரிந்து வைத்திருந்த கரண் அக்கால் ஒன்றை தான் பெற்று நடமாட துணிந்தான். காலத்தை வென்று வாழ மனிதன் முயற்சிப்பது என்பது இந்த உலகத்தின் வளர்ச்சி. இல்லை என்று உலகில் எதுவுமே இல்லை. உள்ளது அனைத்தும் கொண்டுதான் உயர்வது மனிதன் கொள்கை. கால்கள் ஒன்றும் காட்டில் மரமாய் நிற்கவில்லை தரித்து கொண்டு வருவதற்கு. திடீரென கரண் மூளைக்குள் ஓர் எண்ணம் பளிச்சிட்டது. சிறகடிக்கும் கடதாசிகள் ஒரு அட்டைக்குள் அடங்கி கிடந்தன. அவன் பார்வைப்பட்டு அதில் ஒன்று விடுதலையானது. அதன் மேலே தலை குனிந்து பேனா விரல்கள் இடுக்கில் அடுக்கிக் கொண்டு வரிகளை வரைந்தான். அன்புடையீர், என் கால்களில் ஒன்று சர்க்கரை வியாதி காரணமாக அகற்றப்பட்டு விட்டது. இந்த நிலையில் என்னால் நடப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. கால்கள் இல்லாவிட்டால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஜெய்ப்பூர் என்னும் இடத்தில் செயற்கை கால்கள் பொருத்துவது பற்றி அறிந்தேன். அங்கு சென்று எனக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கு பணம் தேவையாக உள்ளது. அதற்கு தேவையான அளவு பணம் என்னிடம் இல்லாத காரணத்தினால் தயவு கூர்ந்து உங்களால் முடிந்த உதவியை எனக்கு செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். இந்த உதவியை என் உயிருள்ள வரை மறக்க மாட்டேன். நன்றி. அன்புடன் தானா கரண். கால் இழந்த தனக்கு கரம் கொடுப்பார்கள் என்று நம்பிய சிலரிடம் கரண் வீடு தேடிச் சென்று இக்கடிதத்தை காட்டினான். பரிதாபப்படும் சில நல்ல உள்ளங்கள் தம்மால் முடிந்த தொகையை குறிப்பிட்டு கரண் மீண்டும் மகிழ்வுடன் நடமாட பண உதவியை செய்தார்கள். ஆண்டவன் நேரில் வருவதில்லை, மனிதர்கள் வடிவில் உலகில் கண்முன்னே நடமாடுகின்றார். இவ்வாறான உள்ளங்கள் பல சந்தர்ப்பங்களில் இலகுவில் ஏமாந்து விடுவதும் உண்டு. ஆயினும் வாழ்க்கையில் ஆயிரம் முகங்கள் எண்ணற்ற குணங்களுடன் எம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை நாமும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இத்துடன் இந்த அங்கத்தை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். அடுத்த அங்கத்துடன் மீண்டும் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் எண்ணத்தை இதில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.